யார் வென்றாலும் தோத்தாலும் இதனுடைய விளைவுகள் என்னவாகும்ன்ற ஒரு கொஷன் இருக்குல்லையே. அதாவது இப்போ ஈரானுடைய பாராளுமன்ற பிரதிநிதி ஒருவர் சொல்லியிருக்கிறார் நேற்று, நாங்கள் பாராளுமன்றம் கூடி தீவிரமாக ஆராய்கின்றது, ஹுர்மூஸ் ஜலசந்தியை நாங்கள் மூடப்போகிறோம் என்று சொல்லி.
ம். ம்.
இப்போ ஹுர்மூஸ் ஜலசந்தி என்றது பாரசீக வளைகுடாவுக்கும் ஓமான் வளைகுடாவுக்கும் இடையில் இருக்கின்ற 39 கிலோமீட்டர் நீளமான ஒரு கடற்பரப்பு. இந்த கடற்பரப்பின் ஊடாகத்தான் international குளோபல் ஆயில் மார்க்கெட்டிற்கு தேவையான 20% பெட்ரோலியம் ஏற்றுமதி செய்யப்படுகின்றது. மிக குறிப்பாக சவுதி அரேபியாவினுடைய குவைத்தினுடைய பெட்ரோலியத்தை ஏற்றுமதி செய்வதற்கு இலகுவானதும் செலவு குறைந்ததுமான ஒரு பாதை வழி, ஒரு ஆயில் பெசஞ்ச் வந்து இதுதான், ரைட்.
ம். வழி. ம். ம்.
அப்போ இது மூடப்பட்டால் என்ன நடக்கும் என்றால் ஐரோப்பாவுக்கு போகின்ற 40% ஆயில் தடைப்படும்.
ம்.
வேறு வழிகளை பெட்ரோலியம் இறக்குமதி ஏற்றுமதிக்காக பயன்படுத்த தொடங்கினால் செலவு அதிகரிக்கும். பெட்ரோலிய மூடின உடனே அடுத்த மணித்தியாலமே ஒரு குரூட் ஆயில் பரல் வந்து $125 விற்கப்படும் என்று ஜோர்ஜ் டவுன் யூனிவர்சிட்டி என்னுடைய பேராசிரியர் டேவிட் பிலிப் இன்றைக்கு சொல்லியிருக்கிறார்.
ம்.
இப்போ என்ன நடந்தது தெரியுமா? இப்போ இன்றைக்கு நேற்று வந்து 73.48 வீதமாக 48 டாலராக கூடி
இதுவரையும் பெட்ரோல் பரலுடைய விலை குறைவாகத்தான் இருந்தது.
இருந்தது. இப்போ இதை மூடின அடுத்த மணித்தியாலத்திலேயே $125 அதிகரிக்கும் என்று சொன்னால், ஹொர்மூஸ் ஜலசந்தி மூடப்படும் என்று சொன்னால், இங்கே ஒரு வேறு ஒரு ஆசியாவில் ஒரு தூரத்தில் ஒரு நாடு ஓடுற போட்டு அது வாரத்துக்கு என்ன டைம் போகும்டா நாங்கள்லாம் பிறகு போல் நினைக்கக்கூடிய ஒரு பிரச்சனை ஒன்றும் வரும்.
ம்.
அப்போ இது உலகத்தில் வந்து பெட்ரோலிய ஏற்றுமதி இறக்குமதி ஒரு பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வரும். அதுவும் கூட அமெரிக்காவுடைய சீற்றத்தை கொண்டு வரும். இந்த ஒரு மூசம் மூடினத்தால் பெட்ரோல் வரல எங்களுக்கெல்லாம் என்று சொன்னால் மேற்கு நாடுகள், குறிப்பாக ஐரோப்பிய நாடுகள் கூட இதில் ஈரான் ஆன்டி ஈரான் நிலைப்பாடு எடுக்கக்கூடிய ஒரு சூழ்நிலையும் உருவாகும். அது ஒரு முக்கியமான விளைவு. அதுபோல் இப்போ மத்திய கிழக்கில் இருக்கின்ற அமெரிக்க இராணுவ ஏர் பேசஸை ஈரான் தாக்கத் தொடங்கினால் அமெரிக்கா களத்துக்கு வர வேண்டிய ஒரு நிலை உருவாகும். அப்போ இன்னும் அந்த வார் வந்து எஸ்கலேட் ஆகக்கூடிய
ஹோர்மூஸ் ஜலசந்தி மூடினாலும் பிரச்சனை, இராணுவ தளங்கள் மீது தாக்குதல் நடத்தினாலும் பிரச்சனை
நடத்தினாலும் பிரச்சனை. மூணாவது பிரச்சனை, அது அரபு நாடுகளில்தானே அந்த இராணுவ தளங்கள் இருக்கின்றது, ஏர் பேசஸ்.
இருக்கிறது. ம்.
அங்கே அடிக்கிற பொழுது அரபு நாடுகளுக்கும் பாதிப்பு வந்தால் அரபு நாடுகள் திரும்பி ஈரானை நோக்கி தாக்குதல் நடத்தக்கூடிய ஒரு நிலைமை வரும்.
அதுதான் அதுதான்.
இப்படி
அந்த நேரம் இஸ்ரேலுக்கும் அமெரிக்காவும் தேவையானால் பின்வாங்க முடியும், நீங்களே அடிச்சு.
சங்கிலி தொடராக இது ஒரு ஸ்பைரலாக இது வந்துவிடும். இந்த ஒரு ஸ்பைரல் நிலைமை வரும்.
ஆகவே ஒரு பின்னலான ஒரு போர் சிக்கல், ஒரு சூழ்நிலை.
ஏனால் ஈரானை சுற்றி சுற்றி இப்பொழுது இஸ்ரேல் தொடர்ச்சியாக எங்கே ஒரு இடத்தில் அடித்து கொண்டே இருக்கிறான்.
ம்.
இவர்களும் இரவு வேளைகளில் கடுமையான கனதியான ஒரு தாக்குதல் மேற்கொள்கிறார்கள், இல்லை என்பதல்ல. அதாவது இதில் ஒரு புதிய விஷயம் ஒன்று என்னென்னு கேட்டால், இஸ்ரேலியர்களுக்கு தங்களுடைய நாட்டின் மீது இன்னொரு நாடு ஒரு தாக்குதல் மேற்கொண்டால் அது எப்படி இருக்கும் என்பதை அவர்கள் முதன்முறையாக கடுமையான கசப்பான ஒரு அனுபவம் அவர்களுக்கு கிடைத்திருக்கிறது.
ம்
அப்போ அவர்கள் என்ன செய்வார்கள்னால், இஸ்ரேலிய அரசாங்கத்துக்கு எதிராக இப்போ நெட்டன்யாகு போர் செய்ய செய்ய நெட்டன்யாவுக்கு ஒரு பிரச்சனை இதில் விளைவு என்னென்னு கேட்டால், இஸ்ரேலிலே கடுமையான உள்ளக நெருக்கடி உண்டு. இப்போ நேற்று முந்தின நாள் பாராளுமன்றத்தில் எம்பிமார்களுக்கு இடையில் அடிதடி சண்டை, மக்கள் ரோட்டுக்கு ஏற்கனவே இறங்கி போராடு, நெட்டன்யா உடனே பதவி விலக வேணும் என்று சொல்லி.
ம்
என்றால் மக்கள் ஈக்கிற சாமான்லாம் கடையில் வாங்கி கொண்டு பங்கருக்குள்ளே ஒழிச்சு கொண்டு எவ்வளோ நாளைக்கு இருப்பார்கள்? தொடர்ச்சியாக
இல்லை, அதான் லயன் ரைசிங் என்று போருக்கு பேர் வைத்து விட்டு இவர் பதுங்கிக் கொள்வது நெத்தனியோ.
அதுதான் பிரச்சனை. இதெல்லாம் விளைவுகள், இதெல்லாம் விளைவுகள். இப்போ இது உண்மையில் இப்படியான விளைவுகள் 48 இருந்து ஒரு இஸ்ரேலுடைய பிரதமர் பங்கருக்குள்ளே ஒழிச்சு கொண்டு இருக்கிறாரா, மக்களை போய் ஒழிச்சு கொண்டு இருங்கடா, கடையில் சாமானம் வாங்கணும், பாதுகாப்பாக இருங்கண்டு அரசாங்கத்தால் அறிவித்து கொடுக்கப்பட்டது. இதுதான் முதல் முறை. ஸோ இது வந்து ஈரானுக்கு ஏற்பட்டிருக்கின்ற பாதகங்கள் மோசமான விளைவுகளைப் போலவே இஸ்ரேல் தரப்பிலும் இது தொடர்ச்சியாக பாதகமான விளைவுகளை ஏற்படுத்தும்.
ரைட்.
அமெரிக்கா இதில் இறங்கவில்லை என்றால் இஸ்ரேல் கடுமையான மோசமான விளைவுகளை ஈரான் மீது சந்திக்கும்.
சர்வதேச ரீதியாக இதில் ஒரு பிரச்சனை இருப்பதாக நீங்கள் பார்க்கிறீர்கள். ஆனால் ஏனைய ஐரோப்பிய நாடுகள் இஸ்ரேலுக்கு இஸ்ரேலுடைய உரிமைகளை பாதுகாப்பதற்கான உரிமை இருப்பது போன்ற கருத்துக்களை தானே தெரிவித்துக் கொண்டிருக்கிறோம்.
அவர்கள் அது வளமையாக அவர்கள் தானே பிரிட்டிஷ்காரன் அதை சொல்லுவான், பிரிட்டிஷ்காரன் தானே கொண்டு வந்து இந்த பிரச்சனையை மத்திய கிழக்கில் உருவாக்கினதை யார் கொண்டாந்து கல்டிவேட் பண்ணினது இஸ்ரேல், பிரிட்டிஷ்காரன் தானே. பிரிட்டிஷனுடைய கொலோனியல் ப்ராஜெக்ட் தான் இஸ்ரேல். தாங்கள் இதை வச்சுக்கொண்டு அரபு நாடுகளை பயமுறுத்தாட்டி கொண்டு எங்களை கட்டுப்படணும்னு சொல்லிக்கொண்டு எங்களுக்கு குறைஞ்ச விலையில் எண்ணெய் தரணும்னு சொல்லிக்கொண்டு இதெல்லாம் நாங்கள் செய்ய வேணுமாக இருந்தால் எங்களுக்கு ஒரு கங்காணி உண்டு, வளமான அரபு வயல்களுக்கிடையில் எண்ணெய் வயல்களுக்கிடையில் வேணும் என்று தானே கொண்டு வந்து இங்கே அதை இன்ஸ்டால் பண்ணினார்கள். ஸோ அவர்கள் அதைத்தான் சொல்லுவார்கள். இப்போ பிரான்சுடைய மெக்கரோன் இருநாட்டு தீர்வு வேணும்னு சொன்னதுக்கு அவர் பேசிக்கலி ப்ரோ இஸ்ரேல் தான்.
ம்
அவர் பார்க்குறாரு இந்த தலை குத்தை எப்படியாவது மண்டை குத்தை முடிக்கணும், அப்போ ஒரு துண்டை கொடுங்க, அப்போ அவனால் அரபிகளுக்கும் கொடுத்து இதை முடிப்போம்டாண்டு தான் 17ஆம் தேதி மாநாடு ஒன்று கூட இருந்தது இந்த மாதம் நாளை அன்றைக்கு.
ம்
அதையும் போஸ்ட்போன் பண்ணுறதுக்கு தான் ட்ரம்ப்பு இவருக்கு ஐடியா கொடுத்து டக்குன்னு அட்டாக் பண்ணி இப்போ அதுவும் போஸ்ட்போன் பண்ணப்பட்டு நடக்குமா நடக்காது. அவர் சொல்கிறாரு எப்படியா நாங்கள் நடத்துவோம்னு சொல்லியிருக்கிறார் மெக்ரோன். அது நடந்தால் தான் நாங்கள் காணலாம். ஆனால் அது முக்கியமான ஒரு, அதாவது இந்த கடந்த 75 ஆண்டு கால பலஸ்தீன் இஸ்ரேல் வரலாற்றிலே அந்த விஷயம் எது, இந்த இருநாட்டு தீர்வுக்கு ஐரோப்பிய நாடுகளெல்லாம் ஒன்றிணைந்து ஒரு ஆதரவளித்து ஒரு தீர்மானம் எடுக்கிற இடத்துக்கு வந்திருப்பது ஒரு முக்கியமான ஒரு டேர்னிங் பாயிண்ட்.
ம்.
அந்த டேர்னிங் பாயிண்டை இல்லாமல் செய்வதற்காகத்தான் இது சடுதியாக இந்த தாக்குதல் நடத்தப்பட்ட முதல் நோக்கம் அதுதான்.